மும்பை மூத்தவரை வாங்க முடிவெடுத்த csk..வெளியே தெரிந்தால் பூகம்பமே வெடிக்கும். ஷாக் பின்னணி. csk அணி மும்பை அணியை சேர்ந்த முக்கியமான ஒரு வீரரை அணிக்குள் எடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இப்போதும் அந்த வீரர் csk அணியுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வீரரை எடுப்பது தொடர்பான என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகியுள்ளது. 2024 IPL தொடருக்கான பல்வேறு அணிகள் முக்கியமான வீரர்களை ரீடைன் செய்துள்ளன. உதாரணமாக குஜராத் டைட்டன் அணியுடன் 2 சீசன்களில் வழி நடத்திய ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு திரும்பியுள்ளார். குஜராத் அணியால் இவர் ரீடைன் செய்யப்பட்டார். அதன் பின் கொஞ்ச நேரத்தில் மீண்டும் அவர் மும்பை அணிக்கு மாறிவிட்டார் என்ற செய்தி வந்தன. இதற்கான கேஷ் டீலிங் ஒப்பந்தம் இரண்டு உரிமையாளர்களுக்கும் இடையில் நடந்ததாக கூறப்படுகிறது. அதாவது முழுக்க கேஷ் ஏலத்தொகை பிளஸ் கூடுதல் பணம் பிளஸ் விளம்பர வாய்ப்புகள் கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு ஹர்திக் பாண்டியாவுக்கு கேப்டன்சி வாய்ப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக rohit sharma இனி ஹர்திக் பாண்டியா தலைமையின் கீழ் ஆடுவார் என்று கூறப்படுகிறது. இதேபோல சென்னை அணியும் சில முக்கியமான பிளான்களை IPL முன்னிட்டு நடத்தியதாக கூறப்படுகிறது. அதன்படி முக்கியமான ஒரு அணியில் இருக்கும் மிக முக்கியமான ஒரு வீரரை csk அணிக்கு கொண்டு வர முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் மட்டும் வெளியே தெரிந்தால் IPL தொடரில் பூகம்பமே வெடிக்கும் என்று IPL வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக csk வட்டாரத்தில் csk அணி மும்பை அணியைச் சேர்ந்த மூத்த வீரர் ஒருவருக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. csk அணியின் எதிர்காலத்தில் கேப்டனாக நியமிக்க வசதியாக ஒரு வீரரை அணிக்குள் எடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. ஹர்திக் பாண்டியா அணிக்குள் வந்து கேப்டன் ஆனதை அந்த வீரர் விரும்பவில்லை. இதனால் அவர் csk அணியுடன் தொடர்பில் இருக்கிறாராம். csk அணிக்கு வருவது பற்றி அந்த வீரர் தான் இரண்டு அணி நிர்வாகத்திடமும் பேசியுள்ளாராம். csk இதற்கு ரெடி சொன்னதாம். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அணி அந்த வீரரை சமாதானம் செய்ய ஆலோசனை செய்து வருகிறதாம். அதே சமயம் அந்த வீரர் இன்னமும் csk அணியுடன் நெருக்கமாகவே இருக்கிறார். பெரும்பாலும் எதிர்காலத்தில் அவர் csk அணிக்கு எடுக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு IPL ஏலத்திற்கு ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. துபாயில் டிசம்பர் 19ஆம் தேதி நடைபெறவிருக்கும் IPL mini ஏலத்தில் பல அதிரடி மாற்றங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல வீரர்கள் அணிக்குள் இடையே மாற வாய்ப்புகள் உள்ளன. அடுத்த ஆண்டு IPL எப்போது நடைபெறும் என்பது தொடர்பாக அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. முக்கியமாக பல பெரிய வீரர்கள் பல அணியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். பொதுவாக IPL ஏலத்தின் போதுதான் வீரர்கள் மாற்றம் எல்லாம் விவாதமாகும். ஆனால் இந்த முறை ஏலத்திற்கு முன்பாகவே ரிட்டன்ஷன் சமயத்திலேயே இந்த விவகாரம் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. காரணம் ஹர்திக் பாண்டியா, கேமரூன் கிரீன் போன்ற முக்கிய வீரர்கள் அணி மாறியதே.